அன்பர்களுக்கு வணக்கம். TNTV தமிழ் ஊடகம் ஒருங்கிணைக்கக்கூடிய சிறப்பு கருத்தரங்கம் ஒன்று வருகிற 23/3/2025 ஞாயிற்றுக்கிழமை காலை 10 மணி முதல் பிற்பகல் 2 மணி வரையிலும் கோயமுத்தூர் ராமநாதபுரத்தில் உள்ள கொங்கு நகர் கொங்கு நற்பணி மன்ற அரங்கில் நடைபெறுகிறது. இந்த சிறப்பு கருத்தரங்கத்தினுடைய தலைப்பு நாடாளுமன்றம் மாநிலங்களின் கூட்டாட்சி மன்றமா அல்லது ஒற்றையாட்சி உள்ளடக்கமா என்பதுதான். ஏனென்றால் நமக்கு எல்லோருக்குமே ஒரு பெரிய ஒரு ஐயம் இருக்கிறது. இந்திய அரசு என்று சொல்கிறோம், ஒன்றிய அரசு என்று சொல்கிறார்கள், மத்திய அரசு என்று சொல்கிறார்கள், நாடாளுமன்றம் இருக்கிறது. இங்கே இந்தியா முழுவதும் இருந்து நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அங்கே வந்து செல்கிறார்கள். தற்பொழுது அந்த நாடாளுமன்ற தொகுதிகளை எல்லாம் மறுசீரமைப்பு செய்ய வேண்டும் என்கிறார்கள். அப்படி என்றால் இந்த அமைப்பு என்ன என்கிற கேள்வி பலருக்கும் இருக்கிறது. திராவிட இயக்கங்களும் கட்சிகளும் அவர்களுக்கு வசதியான தோதான ஒரு விளக்கத்தை அளித்துக் கொண்டிருக்கிறார்கள். அதே போல பாரதிய ஜனதா கட்சி உள்ளிட்ட இந்திய தேசிய அரசியல் கட்சிகள் அவர்கள் தோதான வாகான ஒரு விளக்கத்தை அளித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் உண்மையில் என்ன? இந்த நாடாளுமன்ற மன்றம் என்பது ஒட்டுமொத்தமாக மாநிலங்களுடைய கூட்டாட்சி மன்றமா அல்லது ஒற்றையாட்சி என்கிற அந்த உள்ளடக்கமா என்பதுதான் இந்த கருத்தரங்கத்தினுடைய தலைப்பு. இந்த கருத்தரங்கத்தில் கருத்துரையாளர்களாக நாம் தமிழர் கட்சியினுடைய மகளிர் பாசறையின் மாநில ஒருங்கிணைப்பாளர் திருமதி கார்த்திகா அவர்கள் கலந்து கொண்டு கருத்துரை வழங்குகிறார். அதே போல தமிழர் முன்னணியினுடைய பொதுச் செயலாளர் திரு இமயம் சரவணன் ஐயா அவர்கள் கலந்து கொண்டு கருத்துரை வழங்குகிறார்கள். புதிய தலைமுறை மக்கள் கட்சியினுடைய நிறுவனர் தலைவர் மரு கோபாலகிருஷ்ணன் ஐயா அவர்களும் கலந்து கொண்டு கருத்துரை வழங்குகிறாங்க. இறுதியாக தமிழ் தேசிய பேராசான் மணியரசன் ஐயா அவர்கள் கருத்தரங்க நிறை உரை ஆற்றுகிறார். இதில் மிக முக்கியமாக நம்ம கவனிக்க வேண்டியது என்னன்னா, இது போன்ற கருத்தரங்கங்கள் வாயிலாக சட்டமன்றம் என்றால் என்ன, நாடாளுமன்றம் என்றால் என்ன, எம்பிக்கள் என்று சொல்லக்கூடிய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் யார், அதிலும் மாநிலங்களவை மக்களவை என்று சொல்கிறார்களே, இதெல்லாம் எதற்காக, இதனால் நமக்கு என்ன பலன், நமக்கு இருக்கக்கூடிய அதிகாரம் என்ன, இந்த நாடாளுமன்றத்திற்கும் உறுப்பினர்களுக்கும் இருக்கக்கூடிய அதிகாரம் என்ன என்பது குறித்தெல்லாம் அறிந்து கொள்வதற்கு மிக அருமையான ஒரு வாய்ப்பு. இந்த வாய்ப்பை பயன்படுத்தி கொண்டு உள்ளது உள்ளபடி அறிந்து கொள்ள வரும் 23/3/2025 ஞாயிற்றுக்கிழமை காலை 10 மணிக்கு கோயமுத்தூர் ராமநாதபுரத்தில் உள்ள கொங்கு நகர் கொங்கு நற்பணி மன்ற அரங்கத்திற்கு வருகை தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
TNTV தமிழ் ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம்.